அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு முன்னுக்கு பின் முரணான உங்களுடைய வாழ்வில் பல வருட நரக வாழ்க்கை முடிந்து செப்டம்பர் 24 முடிவதற்குள் மறுஜென்மம் எடுக்கும் நேரமாக எந்தெந்த நிகழ்வுகள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அமைய போகின்றன? சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் மிக வலுவாக பல கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்றும் உச்சமும் பெற்று சஞ்சரிக்கின்றன. குறிப்பாக இந்த வேளையில் வித்யாகாரகரான புதன் ஆட்சி பலமும் உச்சமும் பெற்று தனஸ்தானத்தை வலு சேர்க்கிறார். தைரியஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறார். கண்டச்சனையாக இருக்கக்கூடிய சனி வக்ரம் பெற்றிருக்கிறார். ஆனால் அதே வேளையில் அவர் ஆட்சி பலமும் பெற்றிருக்கிறாருங்க. ராசியின் அதிபதி ஆட்சி பலத்தை இழந்தாலும் தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். சந்திரன் சாதகமாக வலம் வருகிறார். இப்படி பல கிரகநிலைகள் சிம்மராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்வில் மறுஜென்மம் எடுக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறாருங்க. அவர் தன்னுடைய வாழ்வில் செல்வ செழிப்பை மிக சிறப்பாக பெற்றிருக்கிறார். ஆனால் அவருடன் இருக்கக்கூடிய உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் பலர் அவரை ஏமாற்றுகின்றனர். அவரிடம் இருக்கக்கூடிய செல்வ வளங்களையும் சொத்துக்களையும் பிடுங்கிக் கொண்டு அவரையும் அவருடைய மனைவியையும் நடுத்தருவிற்கு தள்ளுகின்றனர். இதனால் அனைத்து வகையான செல்வ வளங்களையும் இழந்து அவருடைய வாழ்க்கை நரக வாழ்க்கையாக மாறுகிறது. அனைத்து செல்வ வளங்களையும் இழந்த அந்த நபர் தங்குவதற்கு கூட இடமில்லாமல் ஒரு ஓல பழைய பாலடைந்த குடிசையில் சென்று தங்குகிறார். அடுத்த வேளை சாப்பாட்டிற்கு என்ன செய்வது என்று தெரியாமல் பிச்சை எடுக்க ஆரம்பிக்கிறாருங்க. அவதை பார்க்கக்கூடிய ஒரு நபர் அவர் மூலமாக சிறு பயனை பெற்றிருப்பார். எனவே இவருடைய வாழ்க்கையை சற்று நாம் மாற்றியாக வேண்டும் என்று முயற்சி செய்கிறாருங்க. அவரின் அருகாமையில் வந்து இந்த நபர் போட்டிருந்த வைர மோதிரத்தை கலட்டி அதில் இருந்த வைரத்தை எடுத்து இவரிடம் கொடுத்து, இந்த வைரத்தை விற்று உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு செல்கிறாருங்க. இதை வாங்கி கொண்ட அந்த நபர் தன் இருக்கும் இடத்திற்கு செல்கிறார். அங்கு சென்று சிறிது நேரம் ஓய்வெடுத்து விட்டு இதை சந்தைக்கு சென்று வித்து விடலாம் என்ற முடிவுக்கு வந்து ஒரு பானையில் வைக்கிறாருங்க. அந்த வேளையில் தன் மனைவி அந்த பானையை எடுத்துக்கொண்டு அருகாமையில் உள்ள ஆற்றிற்கு சென்று நீர் நிரப்பி கொண்டு வந்து அந்த பானையில் வைக்கிறாங்க. அப்ப தூங்கி எழுந்து பார்க்கக்கூடிய அந்த நபர் அதிர்ச்சியில் உரைகிறார். ஏனென்றால் அதிலிருந்த வைரத்தை காணவில்லை, அது முழுக்க நீராக தான் இருக்கிறது. எனவே அவருடைய வாழ்க்கை மீண்டும் சூனியமாக மாறுகிறது. வேறு வழியில்லாமல் திரும்பவும் பிச்சை எடுக்க ஆரம்பிக்கிறாருங்க. இதை பார்க்கக்கூடிய அதே நபர், நேற்றுதான் இவருக்கு வைரம் கொடுத்தோம், ஆனால் இன்றும் ஏன் இவர் பிச்சை எடுக்கிறார்? சரி, இவருடைய நிலைமையை மாற்றுவோம் என்று அவரிடம் இருந்த ஒரு குளத்தை இவருடைய பெயருக்கு மாற்றி கொடுக்கிறாருங்க. இந்த குளத்தை பெற்றுக்கொண்ட அந்த நபர் அந்த குளத்தை சுற்றி பார்க்கிறார். அதில் பெரிதாக வளங்கள் ஒன்றும் இல்லை. எனவே அதை விற்று அதில் வரக்கூடிய காசை வைத்து தன்னுடைய வாழ்க்கையை மாற்றலாம் என்று முயற்சி செய்து அந்த குளத்தை விற்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடுகிறார். ஆனால் அந்த குளத்தை வாங்குவதற்கு யாருமே முன்வரவில்லை. இதனால் அவருடைய வாழ்க்கை மீண்டும் நரகமாக மாறுகிறது. மீண்டும் பிச்சை எடுக்க தாங்க செல்கிறார். இதை பார்த்த அந்த நபர், என்னடா இவர் கொடுக்கக்கூடிய அனைத்தையும் பயன்படுத்திக்க மாட்டேங்கிறாரே, சரி இவருக்கு தங்க காசுகளையாவது கொடுப்போம், அதையாவது வைத்து அவர் வாழ்க்கையை மாற்றிக் கொள்ளட்டும் என்று சில தங்க காசுகளை கொடுக்கிறாருங்க. இந்த தங்க காசுகளை வாங்கி கொண்டு இவர் அவருடைய வீட்டை நோக்கி செல்கிறார். அப்போது இவரை நோட்டமிட்ட ஒரு திருடன் அந்த தங்க காசுகள் நிறைந்த அந்த பையை பிடுங்கி கொண்டு அங்கிருந்து ஓடிவிடுகிறான். இதனால் அவருடைய வாழ்க்கை மீண்டும் நரக வாழ்க்கையாக மாறுகிறது. பல்வேறு வகையில சூழ்ச்சிகள், ஏமாற்றங்கள் மட்டும்தான் நிறைந்திருக்கிறது. எனவே இவருடைய வாழ்க்கையில் மீண்டும் பிச்சை எடுக்கக்கூடிய நிலைக்கு தான் தள்ளப்படுகிறார். எனவே மீண்டும் அவர் பிச்சை எடுக்கிறாருங்க. இதை பார்த்த அந்த நபர், என்னடா இவருக்கு எவ்வளவு கொடுத்தாலும் பிச்சை தான் எடுத்து கொண்டிருக்கிறார், சரி வேற வழியே இல்லை, இவருக்கு பிச்சை காசுகளை மட்டும் இட்டுவிட்டு செல்வோம் என்று சில பிச்சை காசுகளை மட்டும் அவரிடம் கொடுத்து விட்டு அந்த நபர் செல்கிறாருங்க. இதை வாங்கி கொண்ட அந்த நபர் வீட்டை நோக்கி செல்கிறார். அப்போது வெளியில் ஒரு மீன் வியாபாரி இவரை பார்த்து, ஒரே ஒரு உயிர் மீன் மட்டும் இருக்கிறது, இதை நீங்கள் வாங்கி கொள்ளுங்கள் என்று கேட்க, சரி இந்த பிச்சை காசுகளை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம், இந்த உயிர் மீனையாவது வாங்கி ஆத்துல விட்டா அதுவாது உயிரோட வாழட்டும் அப்படின்னு சொல்லி அந்த மீனை வாங்கிக்கிறார். அந்த மீனை வாங்கி கொண்டு அதை ஆற்றில் கொண்டு போய் விடும்போது அவருக்கு ஒரு யோசனை வருகிறது. தன்னிடம் இருக்கக்கூடிய குளத்தில் கொண்டு போய் விட்டா இந்த மீனை வைத்து மீன் வளங்களை அங்கு உருவாக்கி செல்வங்களை சேமிக்கலாமே என்ற எண்ணம் வருகிறது. உடனே குளத்தை நோக்கி நடக்கிறார். குளத்தில் அந்த மீனை விடும்போது அந்த மீனை அவர் பார்க்கிறாருங்க. அந்த மீன் வாயிலிருந்து ஒரு வைரத்தை கக்குகிறது. இந்த வைரம் வேற எதுவும் இல்லை, அவருடைய மனைவி ஆற்றில் விட்ட அந்த வைரம்தான் அது. அதை கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை மாற்றுகிறாருங்க. செல்வ வளங்கள் அவருக்கு நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது காவல் அதிகாரிகளும் அந்த திருடனை பிடித்து இவர் இழந்த தங்கத்தை மீட்டு கொண்டு வந்து அவரிடம் சேர்க்கிறார். இப்படி அவருடைய வாழ்க்கை மறுஜென்மம் எடுக்கக்கூடிய வகையில் புத்துயிர் பெறுகிறதுங்க. இதற்கு மிக முக்கியமான காரணமாக ரெண்டு விஷயங்கள் பார்க்கப்படுகிறது. ஒன்று, அவர் செய்த ஏதோ ஒரு சின்ன உதவியால் பாதிக்கப்பட்ட இல்லை பலன் பெற்ற ஒரு நபரால் நல்ல வாய்ப்புகள் உருவாகிறது. அது மட்டுமல்லாது எனக்கு கிடைத்த பிச்சை காசுகளை கொண்டு ஒரு உயிரை காப்பாற்றணும் அப்படின்னு முயற்சி செய்யும் போதும் அவருடைய வாழ்க்கை மாறுகிறதுங்க. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் சிம்மராசிக்காரர்களுக்கு பல நேரங்கள்ல நரக வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் பல ஏமாற்றங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், பல வகை நெருக்கடிகள் இருந்தாலும் கூட அவை அனைத்தையும் மாற்றக்கூடிய வகையில் சிறு வாய்ப்புகள் உங்களை தேடி வழியே வருவதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. அதை சரியாக கணித்து பயன்படுத்தி கொண்டால் மட்டும்தான் மறுஜன்மம் எடுக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல பலன் உங்களை தேடி வரும். அந்த வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணமாக தான் இந்த தருணம் அமைந்திருக்கிறது. ஏனென்றால் ஜென்மராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதி தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். அங்கு உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய புதனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. பல வகையில புத ஆதித்ய யோகம் நிறைவாக உண்டு. கேதுவும் தனஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் எதிர்பாராத அதிரடியான நல்ல வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்க முடியும். சந்திரனும் இந்த தருணத்தில் பல வெற்றி வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறாருங்க. ராகு அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட பல கிரக நிலைகள் வலுப்பெற்று பலமாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் அத்தனை வகையான சிரமங்களும் தடைகளும் இந்த தருணத்தில் விலகுவதற்கான யோகம் நிறைவாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துகிறாருங்க குரு பகவான். தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக மிக சிறப்பான மாறுதல் இந்த தருணத்தில் நிச்சயம் உண்டு. ஏனென்றால் சப்தமத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியும் வக்ரம் பெற்றிருக்கிறார். எனவே சனி பகவானின் அமைப்பும் காரணமாகவும் கூட இந்த வேளையில் பல வகையான அதிரடியான நன்மைகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான தடைகள் விலகி சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் பதிவு செய்யக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக குரு மற்றும் சனியின் அமைப்பால் மிக வலுவாக கிடைக்கிறது. சுக்கிரனும் தைரியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். எதிர்பார்ப்பதை விட நீச்ச நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெறுவதால் கலைத்துறையில் சிம்மராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைவாக அமைய போகிறது. இதைவிட லாபஸ்தானமாகிய 11இல் செவ்வாய் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் உண்டு. அந்த சொத்துக்கள் மற்றும் அடமானத்தில் உள்ள சொத்துக்களை மீட்பதற்கான யோகமும் வலுவாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று தங்களுடைய வாழ்வில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் மறுஜன்மம் எடுக்கக்கூடிய வகையில் சிறப்பாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை சிம்மராசிக்காரர்களுக்கு.